ஆபரண தங்கத்தின் விலை மூன்றாவது நாளாக இன்றும் சரிவு. ஒரே நாளில் சவரனுக்கு அறுநூற்றி எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேலூர், திருப்பத்தூர் மாவட்டங்களில் இரண்டு நாட்கள் கள ஆய்வு. வேலூரில் நூற்று தொன்னூற்றி எட்டு கோடி ரூபாயில் புதிதாக அமைக்கப்பட்ட அரசு பல்நோக்கு மருத்துவமனையை இன்று திறந்து வைக்கிறார். நீலகிரியில் தொடரும் கனமழையால் மின் உற்பத்திக்கு பயன்படும் அணைகள் நிரம்புகின்றன. தொன்னூறு கன அடியை எட்டியது பைக்காரா அணை நீர்மட்டம். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நீடிக்கும் கனமழையால் குற்றால அருவிகளில் தண்ணீர் வரத்து அதிகரிப்பு. பாதுகாப்பு கருதி அருவிகளில் குளிக்க மீண்டும் தடை. கன்னியாகுமரி பேச்சிப்பாறை அணையிலிருந்து உபரி நீர் திறப்பு. தாமிரபரணி குழித்துறை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு. வைகை அணையிலிருந்து பாசனத்திற்காக ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஒரு மில்லியன் கன அடி நீர் திறப்பு. வைகை ஆற்றங்கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் கனமழை எதிரொலி. கர்நாடக அணைகளிலிருந்து தமிழ்நாட்டிற்கு முப்பதாயிரம் கன அடி நீர் திறப்பு. அடுத்த சில மணி நேரங்களில் ஐம்பதாயிரம் கன அடியாக அதிகரிக்கும் என தகவல். இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா உட்பட ஆக்சியம் குழுவினர் இன்று திட்டமிட்டபடி விண்வெளி பயணம். இந்திய நேரப்படி நண்பகல் பனிரெண்டு மணிக்கு ஃபால்கன் நைன் ராக்கெட் மூலம் ஆக்சியம் போர் விண்கலம் புறப்படும் என நாசா அறிவிப்பு. ஆதிக்க இருள் அகற்றிட சமூக நீதி எனும் பேரொளியை தூக்கி சுமந்த விடிவெள்ளி முன்னாள் பிரதமர் வி பி சிங். சமூக நீதி காவலர் வி பி சிங் புகழை எந்நாளும் போற்றுவோம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புகழாரம். அதிமுக பிரமுகர் பிரசாத், நடிகர் ஸ்ரீகாந்த் ஆகியோரை மூன்று நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க போலீசார் திட்டம். போதைப் பொருளை வாங்கி வேறு நடிகர்களுக்கும் விற்பனை செய்திருக்கலாம் என சந்தேகம். நடிகர் கிருஷ்ணாவிடம் விசாரிக்க கேரளா விரைந்தது தனிப்படை. ஐநா மனிதவள வளர்ச்சி தரவரிசையில் தொன்னூற்றி ஒன்பதாவது இடத்தில் இந்தியா. முதல் முறையாக நூறு இடங்களுக்குள் முன்னேறியுள்ளதாக தகவல். கொலம்பியாவில் பிளாஸ்டிக் மறுசுழற்சி பணியாளர்கள் நூதன போராட்டம். பணி பாதுகாப்பு கோரி முழக்கம்.